வணக்கம் செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ்சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார் தமிழக அமைச்சரவையிலிருந்து திரு பொன்முடி திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனா் திரு மனோ தங்கராஜ் அமைச்சரவையில் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார் மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோதுதான் தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் கூறியுள்ளார் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர் ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டியில் இந்தியா எண்பத்து மூன்று தங்கப்பதக்கங்களை வென்றது பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் வரும் ஆண்டில் இரண்டு கோடி வீடுகள் கட்டப்படும் என்று மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார் மத்திய பிரதேச மாநிலம் ரெய்சன் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இத்திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளை பயனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினார் இத்திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டாா் நாட்டில் மகளிரின் வருமானத்தை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறிய திரு சிவராஜ் சிங் சௌஹான் மத்திய பிரதேசத்தில் உள்ள போஜ்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் ஆறாயிரம் பேர் பயனடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார் தமிழக அமைச்சரவையிலிருந்து திரு பொன்முடி திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர் முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்று இவர்களது ராஜினாமாவை ஆளுநர் ஏற்றுக்கொண்டதாக ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது திரு செந்தில் பாலாஜி இதுவரை வகித்து வந்த மின்துறை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கருக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளது மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை வீட்டு வீட்டுவசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமிக்கும் திரு பொன்முடி வகித்து வந்த வனத்துறை பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பனுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோ தங்கராஜ் அமைச்சரவையில் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார் இன்று மாலை ஆறு மணியளவில் ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார் அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் வகையில் திமுக அரசு அயராது பாடுபட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் கோவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கிய அவர் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானத்திற்கும் அடிக்கல் நாட்டினார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் மாநில அரசு மக்களின் தேவையை அறிந்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடனுதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் நாட்டில் பணிக்கு செல்லும் பெண்களில் தமிழகத்தைச் சேர்ந்த பெண்கள் நாற்பத்தி மூன்று சதவீத அளவிற்கு உள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார் சென்னையை அடுத்த முட்டுக்காடு பகுதியில் பன்னாட்டு மாநாட்டு அரங்கம் அமைக்கும் பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார் இப்பணிகளை நேற்று ஆய்வு செய்த அவர் இங்கு கூடுதலாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினாா் ஐநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இந்த அரங்கத்தில் ஐயாயிரம் இருக்கைகள் கொண்ட மாநாட்டு கூடம் பத்தாயிரம் பேர் பார்வையிடும் வசதி கொண்ட கண்காட்சி அரங்கம் கூட்ட அரங்குகள் உணவு விடுதிகள் மற்றும் பத்தாயிரம் வாகனங்களை நிறுத்தும் வசதிகள் அமைக்கப்பட உள்ளன மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோதுதான் தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நைனா நாகேந்திரன் கூறியுள்ளார் திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மாநில அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்களின் பலன் அனைவரையும் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார் திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே அஇஅதிமுகவுடன் பிஜேபி கூட்டணி அமைத்திருப்பதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தாா் இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃ சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே இரண்டு கார்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் இரண்டரை வயது சிறுமி உள்பட ஏழு பேர் உயிரிழந்தனர் மதுரையிலிருந்து வள்ளியூர் நோக்கி வந்த கார் தளபதி சமுத்திரம் அருகே சாலை தடுப்பில் மோதி எதிர் திசையில் திங்கள் சந்தையிலிருந்து நெல்லை நோக்கி வந்த கார் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் உயிரிழந்தனர் படுகாயமடைந்து வள்ளியூர் மற்றும் நாகர்கோவில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனா் தமிழகம் மற்றும் காரைக்காலின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வைப்பினை பொதுவாக இயல்பை ஒட்டியும் அதற்கு மூன்று நாட்களில் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் உள்ள பகுதிகளில் புழுக்கமான சூழல் உணரப்படலாம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும் இருவரி செய்திகள் ஈரான் நாட்டின் ஷாஹித் ரஜாயி துறைமுகத்தில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து இன்று ஒருநாள் தேசிய அளவிலான துக்கம் கடைபிடிக்கப்படும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது கனடாவின் வாங்கூவர் நகரில் நடைபெற்ற பிலிப்பினோ திருவிழாவின் போது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து கேங்டாக்கில் நடைபெற்ற பேரணியில் சிக்கிம் முதலமைச்சர் திரு பிரேம்சிங் தமாங் உள்ளிட்ட ஏராளமானோர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினா் மும்பை மாநகராட்சி பகுதியின் அனைத்து மண்டலங்களிலும் பள்ளி மாணவர்களுக்கான விடுமுறை கால நூலகம் திறக்கப்பட்டுள்ளது தமிழக அரசின் விளையாட்டு விடுதியில் சேர விருப்பமுள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழு எட்டு ஒன்பது மற்றும் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளாா் கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை பகுதியில் கேரளாவுக்கு கடத்த முயன்ற சுமார் ஆறரை டன் ரேஷன் அரிசி காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது இத்தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டனர் தூத்துக்குடி மாவட்டம் மூப்பன்பட்டியில் இருபத்து நான்கு கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் ஒன்பது பேரை கைது செய்தனர் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மாரியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி மலையாள மக்கள் கேரள பாரம்பரிய ரதங்களுடன் வந்து வழிபட்டனர் சித்திரை அமாவாசையை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் நேற்று ஏராளமான பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர் சென்னை மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் நாளை மறுநாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது புதுதில்லியில் நடைபெற்ற ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டியில் இந்தியா எண்பத்து மூன்று தங்கப்பதக்கங்களை வென்றது இருபத்தொரு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்ற இப்போட்டியில் எண்பத்து மூன்று தங்கம் மூன்று வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியா பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்தது மூன்று தங்கம் மூன்று வெள்ளி நான்கு வெண்கலம் வென்று ஜப்பான் இரண்டாம் இடத்தையும் ஒரு தங்கம் பதினோரு வெள்ளி ஆறு வெண்கலப் பதக்கம் வென்று மங்கோலியா மூன்றாம் இடத்தையும் பிடித்தன மான்செஸ்டரில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிருத்விக் சயாலி வாணி இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஐந்து பதினொன்று எட்டு பதினொன்று பதிமூன்று பதினொன்று பத்து பனிரெண்டு என்ற சிற்கணக்கில் எகிப்தின் தினா மெஷ்ரப் சிங்கப்பூரின் ஜெங் ஜியான் இணையிடம் தோல்வியடைந்தது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்திய வீரர்கள் ஏழு பேர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர் ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஜானட் சிம்ரன்ஜித் கவுர் ஹர்ஷிகா அன்ஷிகா குஷிசந்த் அண்ணா சர்மா ஆகியோரும் ஆடவர் பிரிவில் தேவன்சும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளாா் தமிழக அமைச்சரவையிலிருந்து திரு பொன்முடி திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர் திரு மனோதங்கராஜ் தங்கராஜ் அமைச்சரவையில் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார் மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோதுதான் தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர் ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டியில் இந்தியா எண்பத்தி மூன்று பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது